இன்றைய தலைப்புச் செய்திகள். சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல், லட்சக்கணக்கில் அதிகரித்துள்ள புதிய வாக்காளர்கள். பிரித்தானிய விசா மோசடிகள், உயர்ஸ்தானிகர் ஆலயம் விடுத்துள்ள எச்சரிக்கை. வளைகுடா பகுதியில் பற்றி எரியும் கப்பல்கள், ஹவுதியின் திடீர் ஏவுகணை தாக்குதல். கனடாவிற்கு குடிபெயர்வதற்கு எவ்வளவு பணம் தேவை? வெளியாகியுள்ள புதிய அறிவிப்பு. அகூங்கல்ல துப்பாக்கிச்சூடு, எரிக்கப்பட்ட சந்தேக நபர்களின் மோட்டார் சைக்கிள். பதினெட்டு வயதை பூர்த்தி செய்த பத்து லட்சம் புதிய வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜனாதிபதி தேர்தலில் சுமார் ஒரு கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான அடிப்படை ஏற்பாடுகள் நிறைவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவிற்கு விசா சேவைகளை வழங்குவதாக கூறி போலி முகவர்கள் மோசடி செய்துள்ளதாக இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. போலி முகவர்கள் பிரித்தானியா விசா செயல்முறையை விரைவுபடுத்த முடியும் என்று கூறலாம் அல்லது தனிப்பட்ட வங்கிக் கணக்கில் பணம் கேட்கலாம் என தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து மூன்றாம் தரப்பு மூலம் தங்கள் விசா விண்ணப்பங்களை மேற்கொள்பவர்கள் குறித்த தரப்பினர் நம்ப தகுந்தவர்களா என்பதை உறுதிப்படுத்துமாறு உயர்ஸ்தானிகர் ஆலயம் கோரியுள்ளது. மேலும் விசா விண்ணப்ப செயல்முறைகளை மூன்றாம் தரப்பினரிடம் ஒப்படைப்பதற்கு முன்னர் இலங்கையர்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹவுதி கிளர்ச்சி படையினர் ஏடன் வளைகுடா பகுதியில் பயணித்த மூன்று கப்பல்கள் மீது ஏவுகணை தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். பாலஸ்தீனத்துக்கு எதிரான போரை இஸ்ரேல் கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி செங்கடல் ஏடன் வளைகுடா பகுதியில் பயணிக்கும் கப்பல்களை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தொடர் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஏழாம் திகதி ஏடன் வளைகுடா பகுதியில் பயணித்த மூன்று கப்பல்களை குறிவைத்து ஹவுதி படையினர் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான மூன்று கப்பல்களும் இஸ்ரேல் அரசுடன் தொடர்புடையவை என ஹவுதி கிளர்ச்சி படையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதுவரை சேத விவரங்கள் எதுவும் வெளியிடப்படாத நிலையில் ஏடன் வளைகுடா பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் தாக்குதல்களில் இதுவரை முப்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நான்கிற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் எழுபத்து எட்டாயிரத்து ஐநூற்று பதினான்கிற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புலம்பெயர் கனேடிய விண்ணப்பதாரர்களின் நிதி ஆதாரம் தொடர்பில் அந்நாட்டின் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பானது புதிய அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. இதன்படி கனடாவிற்கான எக்ஸ்பிரஸ் நுழைவு விசா விண்ணப்பதாரர்கள் எதிர்வரும் மே இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதிக்கு முன்னர் புதிய நிதி சான்றுடன் தங்கள் சுய விபரங்களை புதுப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவுக்கான எக்ஸ்பிரஸ் நுழைவு விசா விண்ணப்பதாரர்களுக்கான புதிய நிதி திட்டத்தை மே இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நடைமுறைக்கு கொண்டு வருவதாக கனடா அறிவித்துள்ளது. இதன்படி கனடா தமது புலம்பெயர் நிதி திட்டங்களை மாற்றி அமைத்துள்ளது. இதற்கமைய விண்ணப்பதாரர், அவர்களது மனைவி அல்லது பொது சட்ட பங்குதாரர், அவர்களை சார்ந்திருக்கும் குழந்தைகள் மற்றும் மனைவி அல்லது பங்குதாரரை சார்ந்திருக்கும் குழந்தைகளும் உள்ளடக்கப்படுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு விண்ணப்பதாரருக்கு தேவையான தொகை பதினான்காயிரத்து அறுநூற்று தொன்னூறு கனேடிய டாலர்கள் எனவும், இரண்டு பேர் கொண்ட குடும்பத்திற்கு பதினெட்டாயிரத்து இருநூற்று எண்பத்து எட்டு கனேடிய டாலர்கள் எனவும், மூன்று பேர் கொண்ட குடும்பத்திற்கு புதிய தொகை இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று கனேடிய டாலர்கள் எனவும், நான்கு பேர் கொண்ட குடும்பத்திற்கு இருபத்தி ஏழாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஏழு கனேடிய டாலர்கள் எனவும், ஐந்து பேர் கொண்ட குடும்பத்திற்கு முப்பதாயிரத்து அறுநூற்று தொன்னூறு கனேடிய டாலர்கள் எனவும், ஆறு பேர் கொண்ட குடும்பத்திற்கு முப்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு கனேடிய டாலர்கள் எனவும், ஏழு பேர் கொண்ட குடும்பத்திற்கு புதிய தொகை முப்பத்து எட்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஐந்து கனேடிய டாலர்கள் எனவும், ஏழு உறுப்பினர்களுக்கு மேலுள்ள குடும்பங்களுக்கு ஒவ்வொரு கூடுதல் உறுப்பினருக்கும் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டு கனேடிய டாலர்கள் என புதுப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிதி ஆதாரம் வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களால் வழங்கப்பட்ட அதிகாரப்பூர்வ கடிதங்கள் மூலம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அமைய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகுங்கல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற வெட்கக்கேடான பகல் துப்பாக்கி சூட்டின் தாக்குதல்தாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்த மோட்டார் சைக்கிளை போலீஸ் விசேட அதிரடி படையினர் மீட்டுள்ளனர். அகுங்கல்ல கரிஜபீட்டிய பகுதியில் உள்ள பாலம் ஒன்றிற்கு அருகிலுள்ள கால்வாயில் மோட்டார் சைக்கிள் மூழ்கிய நிலையில் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத நபர்கள் இருவர் பிரபல குற்றக்கும்பல் உறுப்பினரான கொஸ்கொட சுஜியின் உறவினர் என அடையாளம் காணப்பட்ட நபர் ஒருவரை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். உயிரிழந்த நாற்பத்தி ஐந்து வயதான குசும் குமார மெண்டிஸ் என அழைக்கப்படும் மஞ்சு என்பவர் கொஸ்கொட பிரதேசத்தில் முச்சக்கர வண்டி சாரதியாக செயற்பட்டவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.